நல்லா மொறு மொறுன்னு கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்டியான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மசாலா அதிகமாக சேர்க்காம ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் முட்டையை மிக்சிங் பவுலில் உடச்சி ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் மிளகா பொடி, அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு டீஸ்பூன் மைதா மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் தயிரையும் சேர்த்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலையையும் சேர்த்து ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு இதோடவே கழுவி வச்சிருக்கிற அரை கிலோ அளவுக்கு சிக்கனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே சிக்கனோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சுட்டு அரை லெமன் ஜூஸு, கொஞ்சமாக புதினா தலையை நல்லா இந்த மாதிரி கிள்ளி போட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடாக இருக்கிற ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற ஆயிலில் வறுக்கக்கூடாது. நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கிற ஆயிலில் வறுத்து நல்லா ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் வெளியே எடுத்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக கிறிஸ்பியாக கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடியாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.